அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். காளியம்மாள் பாஜகவில் இணைகிறாரா? நயினார் நாகேந்திரனை சந்தித்து பேசிய காளியம்மாள். நாம் தமிழர் கட்சியின் முக்கிய தலைவர்களில் ஒருவராக வலம் வந்தவர் காளியம்மாள். இவர் 18வது மக்களவைத் தேர்தலில் மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டு 2வது இடத்தை பெற்றிருந்தார். மேலும் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்களிலேயே அதிக வாக்குகளையும் பெற்றிருந்தார். காளியம்மாள் அவர்கள் சீமானுக்கு அடுத்த இடத்தில் இந்த கட்சியில் வலம் வந்து கொண்டிருந்தார். காளியம்மாளுக்கென்று ஒரு தனித்த செல்வாக்கு இருந்தது. காளியம்மாள் சமூக அக்கறை மிக்கவராக செயல்பட்டு வந்தார். மீனவ சமூகத்தைச் சேர்ந்தவர் என்பதனால் இவர் மீதான செல்வாக்கு அதிகரித்தது. இதுபோன்ற சூழ்நிலையில்தான் சீமான் அவர்கள் காளியம்மாளை பதறு என்று கூறிய வீடியோ ஒன்று வெளியாகி இருந்தது. ஆனால் சீமான் அவர்கள் இதனை மறுக்கவில்லை. நான் கூறியது உண்மைதான் என ஒரு கூட்டத்தில் பேசியிருந்தார். அதன் பின்பும் தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியில் செயல்பட்டு கொண்டிருந்த காளியம்மாள் அவர்கள் பின்பு அக்கட்சியிலிருந்து விலகினார். இவர் திமுகவில் இணைய உள்ளார், அதிமுகவில் இணைய உள்ளார், தவெகவில் இணைய உள்ளார் என செய்திகள் தொடர்ந்து வெளிவந்த வண்ணம் இருந்தது. திமுகவும் அதிமுகவும் இவரை நேரடியாக சந்தித்து இவரை கட்சியில் இணைக்க அழைப்பு விடுத்ததாக கூறப்படுகிறது. ஆனால் காளியம்மாள் அவர்கள் தவெக நிர்வாகிகள் மற்றும் விஜய் போன்றோர்களை சந்தித்து ஆலோசனை நடத்தியதாகவும் கூறப்பட்டது. ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார் போன்றோர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்த போதே காளியம்மாளும் இணைவார் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அப்பொழுது அவர் இணையவில்லை. மேலும் விஜய் அவர்களின் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைவீர்களா என்ற கேள்விக்கு விஜய் அழைப்பு விடுத்தால் அது பற்றி யோசிப்பேன் என்று மட்டும் பதிலளித்திருந்தார். மேலும் காளியம்மாளை சந்தித்த தமிழக வெற்றிக் கழகத்தின் முக்கிய நிர்வாகிகள் அவரிடம் தர்ம சங்கடமான கேள்விகளை எழுப்பியதாக கூறப்படுகிறது. இந்த மன வருத்தத்தில் இருந்தாலும் கூட விஜய் பேசியது அவருக்கு ஆறுதலாக இருந்தது என அவரே கூறியிருந்தார். இதனால்தான் அவர் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணையவில்லை என்று கூறப்பட்டு வந்தது. மேலும் திமுகவும் அதிமுகவும் அவரை தங்களது கட்சியில் இணைத்துக் கொள்ள தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொண்டு வந்தன. அதுவும் நடைபெறவில்லை. தற்பொழுது எந்த கட்சியிலும் இல்லாமல் ஒரு சமூக அக்கறை செயல்பாட்டாளராக செயல்பட்டு வருகிறார். மேலும் அவர் மிக விரைவில் ஏதாவது ஒரு கட்சியில் இணைவார் என்று கூறப்பட்டு வருகிறது. கரூர் பெருந்துயர சம்பவத்தால் அவர் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைவாரா என்ற கேள்வியும் எழுந்து வருகிறது. விஜயை தமிழக அரசியல் கட்சிகள் கடுமையாக விமர்சனம் செய்து வருகின்றன. குறிப்பாக திமுக, அதன் கூட்டணி கட்சிகள். அதே சமயத்தில் அதிமுக, பாஜக போன்ற கட்சிகள் விஜயை விமர்சனம் செய்யவில்லை, அவருக்கு ஆதரவாக பேசி வருகின்றன. மேலும் இந்த கரூர் பெருந்துயர சம்பவத்திற்கு காரணமே விஜய் என திமுகவும் அவர்களது கூட்டணி கட்சிகளும் கூறி வருகின்றன. அதே சமயத்தில் பாஜக, அதிமுக, தவெக போன்ற கட்சிகளோ இந்த துயர சம்பவத்திற்கு காரணமே திமுக தான், திமுக அரசினுடைய செயல்பாடற்ற தன்மை, காவல்துறை செயலிழந்து விட்டது என குறிப்பிட்டு வருகிறார்கள். மேலும் இந்த வழக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளை, சென்னை உயர்நீதிமன்றம் மற்றும் டெல்லி உச்சநீதிமன்றம் என அனைத்து நீதிமன்றங்களிலும் விசாரணையில் இருந்து வருகிறது. ஒரு நபர் விசாரணை குழு அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் நீதிமன்றத்தால் அஸ்ரா கார்க் தலைமையில் ஒரு விசாரணை குழுவும் அமைக்கப்பட்டுள்ளது. இப்படி இந்த வழக்கில் பல்வேறு விசாரணைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதுபோன்ற சூழ்நிலையில் காளியம்மாள் அவர்கள் திடீரென நேற்று பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவரான திரு நயினார் நாகேந்திரனை சந்தித்து அவரோடு பேச்சுவார்த்தை நடத்தியதாக கூறப்பட்டது. அவரிடம் இது பற்றி வினவிய போது, நான் தமிழக மீனவர்களின் நலனுக்காக பேசினேன். தொடர்ச்சியாக தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் தொந்தரவு செய்யப்பட்டு வருகிறார்கள், சிறைபிடிக்கப்படுகிறார்கள், படகுகளை பறிமுதல் செய்து கொள்கிறார்கள். சில நேரங்களில் துப்பாக்கி சூடு சம்பவம் கூட நடைபெற்றுள்ளது. இதுபோன்ற தொடர் பாதிப்புகள் ஏற்படாத வண்ணம் அதற்கு நிரந்தர தீர்வு காணும் வகையில் மத்திய அரசோடு பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்பதற்காக மாநில தலைவரை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினேன். தற்பொழுது எந்த கட்சியிலும் இணையக்கூடிய திட்டம் எனக்கு இல்லை என குறிப்பிட்டிருந்தார். ஆனால் உண்மையில் காளியம்மாள் அவர்கள் திமுக, அதிமுக, தவெக போன்ற கட்சிகளை விடுத்து பாஜகவில் இணையலாமா? பாஜகவில் இணைந்தால் தேசிய அளவில் வளர்ச்சி பெறலாம். இது நமது எதிர்கால அரசியலுக்கு உதவும். மேலும் நாம் மீனவர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர். மீனவர்கள் தொடர்ந்து இலங்கை கடற்படையினரால் தொல்லை கொடுக்கப்பட்டு வருகிறார்கள். அதற்கும் நாம் குரல் கொடுத்த வண்ணம் இருக்கும். எனவே ஆளும் கட்சியான பாஜகவில் இருந்தால் நமது சமூகத்திற்கும் நல்லதாக இருக்கும் என கருதித்தான் அவர் நயினார் நாகேந்திரனை சந்தித்தார் என்றும் மிக விரைவில் அவர் பாஜகவில் இணையலாம் என்றும் கூறப்பட்டு வருகிறது. ஆனால் இது குறித்து எந்தவிதமான முறையான அறிவிப்பும் இதுவரையிலும் வெளியாகவில்லை. நன்றி.